Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Gentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone chakku machine and iron machine and also all types of wood processing and floor mill machineries and agriculture machineries and bakery machineries. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம வாடிக்கையாளரை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக சந்திக்கிறோம். ஏற்கனவே நம்மளுடைய நிறுவனத்துலேருந்து தான் நம்ம வீடியோ போடுறோம். இப்போ அந்தந்த இடத்துல யாரெல்லாம் இந்த தொழிலை வந்து சீரும் சிறப்புமோட இந்த மண்ணின் மீதும் இந்த மக்கள் மீதும் அக்கறை கொண்டு பாடுபட்டு நூறு சதவீத தரமான எண்ணெயை விற்பனை பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் தான் ஈரோடு மாவட்டம் சிவகிரி சிவகிரி அருகில் நால் ரோடு மோளப்பாளையத்தில் நால் ரோடு மோளப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் இருக்கிறாங்க.
அருகில் உள்ள.
அண்ணன் பேர் வந்து ஜெகநாத் அண்ணன். ஜெகநாத் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இயந்திரங்கள் வச்சு மிகப்பெரிய லெவலில் சீரும் சிறப்புமோடும் நூறு சதவீத தரமான எண்ணெய் வித்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு எந்த குறையும் இல்லை. மக்கள் வந்து அவரை வரவேற்றுட்டு இருக்கிறாங்க. இவரெல்லாம் இந்த துறையில் வந்து வெற்றியாளர், சரிங்களா? அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு உண்டான வரவேற்பு எல்லாத்தையும் அவர் சொல்லுவார். சொல்லுங்கண்ணா சுருக்கமாக.
வணக்கங்க, ஜெகநாதன் பேருங்க. பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒம்பது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் ஜென்டெக்கிலிருந்து மிஷின் எடுத்து அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நல்ல முறையில் போயிட்டு இருக்குதுங்க. பருப்பு மற்றது எல்லாமே தரமாக தான் போட்டு பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு நல்லாவே இருக்குது. இன்னும் நல்ல முறையில் எல்லா மக்களும் விழிப்படை அடைஞ்சு வந்து இது எண்ணெய் வாங்க வேணும். எங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஜென்டெக்கிலிருந்து.
ரொம்ப நன்றிண்ணே. அதாவது என்னென்னா, நிறைய பக்கம் நான் போகும்போதெல்லாம் சந்திக்கிறதுன்னா அவங்களுக்கு வந்து சரியாகவே பேசக்கூட தெரியல. இன்றைக்கி ஒரு பொருளை வந்து நான் பேசி தான் ஆகணும். ஏன்னா நான் தான் நிறைய பேசிகிட்டு இருக்கிறேன், அதனால் நான் பேசுகிறேன். ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து மூணு விதத்தில் தான் அந்த நிறுவனங்களை வந்து வெற்றி அடைகிறாங்க அல்லது வந்து ஃபேமஸ் அடைகிறாங்க. எப்படின்னா, ஒன்று ஆஃபர் கொடுக்குறாங்க, அல்லது வந்து இலவசமாக கொடுக்குறாங்க, இன்னொன்று வந்து விளம்பரம் பண்ணுறாங்க, சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் விளம்பரம்லாம் பண்ண தெரியாது. இவங்களுக்கு வந்து சரியான எண்ணெயை தான் உற்பத்தி பண்ண தெரியும், ஆச்சுங்களா? இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா இவரும் வளருவார், உங்களோட ஆரோக்கியமும் வளரும், விவசாயமும் வளரும். ஏன்னா விவசாயிகள் கொண்டு வர கடலை, எள், தேங்காய், கொட்டமுத்து இந்த மாதிரி உள்ள மூலப்பொருட்களின் மூலம் தான் இவர் எண்ணெய் ஆட்டுறாரு. இவர் ஒன்று வெளிநாட்டிலேருந்து கப்பலில் இறக்குமதி பண்ண சில கருமாந்திரம் பிடிச்சதெல்லாம் இறக்குமதி பண்ணி இவர் வந்து அதை என்னென்னவோ பண்ணியெல்லாம் விற்கல, புரியுதுங்களா? ஏன் இந்த அளவுக்கு ஒரு கடுமையான வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலை வந்து இன்னும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தொழிலை ஆரம்பித்தவங்களாம் அழிஞ்சிட்டேங்கிறாங்க, இதில் இன்றைக்கி லாபம் இல்லைங்கிறாங்க, இது இந்த எண்ணெய் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் பண்ணி விற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. கிடையவே கிடையாது. இவரெல்லாம் பாருங்கள், நூறு சதவீத தரமாக எண்ணெய் தயாரிச்சிட்டு இருக்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த மிஷினில் வந்து எள்ளு ஓட்டிகிட்டு இருக்கிறாரு.
ஆச்சுங்களா? அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். பொதுமக்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இவங்கள மாதிரி உள்ள எளிய மனிதர்கள் நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது உங்களோட ஆரோக்கியமும் வளரும், விவசாயிகளோட வாழ்வாதாரம் உயரும், இவரோட வாழ்வாதாரம் உயரும். அதனால் மக்களே, ஒரு நாளைக்கு கூடுதலாக ஐந்து ரூபாய் செலவு செய்து நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெய்க்கு மாறுங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு நூற்று கணக்கில், பத்து கணக்கில், நூற்று கணக்கில், ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க ஏதோ காரியத்துக்கு. ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெய்க்கு ஒரு நாளைக்கு ஐந்து ரூபாய் செலவு செஞ்சு பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்தி விவசாயத்தையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் இந்த மாதிரி எளிய மனிதர்களையும் வளர்த்திடுங்கள். மிக்க நன்றி. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். நன்றி, நன்றி, நன்றி.